வணக்கம் நண்பர்களே. ஆசையை அடக்க முடியாது, ஆபத்தை தடுக்க முடியாது. வழக்கம் போல் ஒரு குட்டி கதை மூலம், சரிங்களா? ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கையை அறிவித்தார். தினமும் என்னை காலையில் வந்து சந்திப்பவர்களுக்கு, முதலில் சந்திப்பவர்களுக்கு ஒரு பொற்காசு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஒருத்தன் என்ன பண்ணால், அடடா அந்த பொற்காசு நானே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஐடியா பண்ணுறான். ஐடியா பண்ணி அந்த இரவு நடுநிசியில் நடுராத்திரியில் என்ன பண்ணுறான், அவன் போயிட்டு கோட்டைக்கு பக்கத்தில் போயிட்டு நிற்கிறான். நின்று நாம தான் முதல்ல போயிட்டு அரசரை பார்க்கணும் அப்படின்னு. இப்போது இரவில் ரோந்து பணியில் வருகிற காவலர்கள் என்ன பண்ணுறாங்க, இவனை சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்னடா திருட வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறுநாள் காலை பொழுது விடிஞ்ச உடனே அரசர்கிட்ட போய் நிற்கிறாங்க. அரசே, இவன் ராத்திரியில் வந்து இவன் கோட்டை பக்கத்தில் நிற்கிறான், அவன் திருட வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னவொடனே இவன் என்ன சொல்கிறான், ஐயா இல்லை ஐயா இல்லை அரசே, நான் வந்து திருட வரல, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொற்காசை வந்து நான் வாங்கணுன்ற ஆசையில் நான் வந்து நின்றுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அரசர் வந்து பார்த்து, சரி நீ ஆசைப்பட்டு வந்துட்ட, உனக்கு எவ்வளோ பொற்காசு வேணும் கேளு அப்படிங்கிறாரு. இவனுக்கு எவ்வளோ கேட்குறதுன்னு தெரியல, கம்மியாக கேட்குறதா அதிகமாக கேட்குறதா எவ்வளோ பொற்காசு கேட்குறதுன்னு தெரியல, ஒரு குழப்பத்தில் இருக்கிறான். அரசர் சொல்கிறாரு, சரி நீ போயிட்டு நாளைக்கு வந்து என்கிட்ட கேளு, எவ்வளோ வேணும்னு யோசிச்சுட்டு வந்து கேளு அப்படிங்கிறாரு. இவன் போகிற வழியெல்லாம் யோசிக்கிறான். ஒரு இருபது பொற்காசு வாங்கலாமா? சே என்ன இது பிச்சைக்காரத்தனமாக இருபது, ஒரு நூறு வாங்கலாமா? நூறு வந்து நம்ம தலைமுறையிலே போயிடும், நம்ம இன்னும் அடுத்த ஒரு ஒரு ஆறு தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் பொற்காசு வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே வரும்போது பக்கத்தில் ஒரு கனின்னு ஒரு குரல். என்ன குரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துறவி வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு உபதேசம் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன உபதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆசைகளும் நமக்கு துன்பத்தை மட்டுமே தரும், ஆசையை விரும்பாத உண்மையான விரும்பாதவனே உண்மையான மகிழ்ச்சியாளன் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சொல்றாரு பாருங்க. அவா அறுத்தல் அதிகாரம் முப்பத்தி ஏழுல அஞ்சுவது ஓரும் அரணே, ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா. ஆசைப்படுவதை ஆசைப்படுவதற்கு பயப்படணும் அப்படிங்கிறாரு. ஆசைதான் நம்ம மயக்கத்தில் அழுது நம் வாழ்வையே அழித்துவிடும். இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது குறள், சரிங்களா? ஸோ இப்போ இவனுக்கு வந்து அப்படியே ஃப்ளா ஃப்ளாஷ் ஆச்சு. அதான் என்ன ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு பாருங்க. அடடா, இப்போது ஆசைப்படுறதுனால நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம். நேராக அரசர்கிட்ட போகிறான். அரசே எனக்கு பொற்காசுக்கெல்லாம் வேண்டாம் அரசே. ஏன்னு வியப்பாக பார்க்குறாரு. ஒரு பொற்காசுக்கு ஆசைப்பட்டு நான் சிறை தண்டனை வரையும் அனுபவிச்சிட்டேன். இப்போ ஆயிரம் பொற்காசு எதிர்பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வாழ்நாள் முழுதும் துன்பத்தை தான் வரும். எனவே பணம் இல்லாதனால தான் நான் வந்து கஷ்டப்படுறேன் துன்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பணத்தை அதிகமாக ஆசைப்பட்டாலும் துன்பப்படுவேன். இனிமேல் எனக்கு பணம் வேண்டாம், நான் உழைச்சியே வாழுறேன் அப்படின்னு சொல்லி இது ஒரு நீதி கதையாக முடிக்கிறாங்க. நன்றி.